கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வாக்கியம் சொல்கிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பெலன் என்றான். எல்லோரும் பெலனோடு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்த பெலன் எங்கே இருக்கிறது என்று தேடுகிறோம். சரீரத்தின் பெலனை அதிகரிக்க ஊட்டச்சத்து மிகுந்த ஆகாரங்களை எடுத்துக்கொள்கிறோம். நாம் சரீர பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் பெலனாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது மகிழ்ச்சியாக இருப்பதே பெலன். இயேசு உலகத்தில் வாழ்ந்தபோது அவருடைய சீஷர்களை பார்த்து சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. நாம் அன்றாட வேலைகளில் பிரச்சனைகளில் எதிர்நோக்கி கொண்டு வருவோம். வேதத்தில் அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் என்று பார்க்கிறோம். உபத்திரவங்களை நாம் எப்படி எண்ணுகிறோம் என்றால், இந்த உபத்திரவங்கள் நம்மை பலப்படுத்துகிறதா? சொல்கிறது, ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. தேவனே நமக்கு பெலன். ஆம், தேவனுக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் வாழ்வதால் நாம் பலன் அடைகிறோம். நாம் சவால்களை சந்திக்க மாத்திரமல்ல, அவளை மேற்கொண்டு வாழ பிறந்தவர்களாக இருக்கிறோம். நாம் தரையில் நடக்க பழகியவர்கள் அல்ல, கடலின் மீது நடக்க பழகியவர்கள். நாம் இந்த உலகில் அநேக காரியங்களை கடக்க அவருக்காக நீங்கள் நானும் சாதிக்க பிறந்தவர்கள். நம் இந்த அறிந்த அவரையும் நாமும் அறிந்திருக்கிறோம். அப்போஸ்தலனாக பவுல், நான் விசுவாசித்திருக்கிறவரை இன்னார் என்று அறிவேன் என்று கூறினார். அப்படியாக நாமும் அவரை அறிகிற அறிவின் வளர வேண்டும். அவரோடு இணைத்த வாழ்க்கை வாழ வேண்டும் தேவனை விரும்புகிறார். பவுல் சபைகளுக்கு எழுதும்போது, எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள், சந்தோஷமாக இருங்கள். எங்கே இருந்து எழுதுகிறார் தெரியுமா? இந்த கடிதத்தை எழுதும்போது சிறைச்சாலையிலிருந்து எழுதினார். பவுலும் சீலாவும் தங்கள் கைகள் சங்கிலியால் கட்டப்பட்ட நிலையில் பாடினார்கள். சங்கிலியை அவிழ்த்த பொழுது அவிழ்ப்பதற்கான எந்த முயற்சியும் அவர்கள் எடுக்கவில்லை. அவர்கள் எல்லா சூழ்நிலையும் தேவனை குறித்து பாடினார்கள். தங்களை உருவ குத்திய தேவனை குறித்தே அவர்கள் பார்த்தார்கள். அதுவே அவர்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. பிரியமானவர்களே, கர்த்தரை அறிவதே நம்முடைய பலன். நம் அளவில் நம்முடைய அனுபவ வாழ்க்கையில் கர்த்தரை குறித்து தியானம் நம்மிடம் இருக்கிறது. சிந்திப்போம். அவருடைய உறவோடும் அவருக்குள் நாம் ஜீவித்திருக்க தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.